நான் நிறைய இடத்துல என் அப்பா அம்மா கஷ்டப்படுறத கண்ணையே பார்த்துட்டேன் எங்கள் அம்மாவுக்கு காது கேட்காது அதனால எல்லாரும் சொல்லுவாங்க காது கேட்காதுல எதுக்கும் பிள்ளையெல்லாம் படிக்க வச்சுட்டு இருக்க இது இப்படி தான் அப்படிதான் வயசான காலத்தில் இப்படிதான் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க நான் ரொம்ப லேட்டாக பிறந்தது என்னோட தப்பில்ல அதனால இந்த இதெல்லாம் எப்படியாவது மாற்றணுமே அப்படின்றதுக்காக இந்த ஸ்கீம் மூலயமா நான் தினம் மாதம் மாதம் வரேன் அந்த காசில் நூறுரூபா சேர்த்து வச்சு என் அம்மாவுக்கு நான் போன மாதம் ஒரு மிஷின் வாங்கி கொடுத்தேன் அந்த மிஷின்னால இப்போ எங்கள் அம்மா கேட்டுட்ருக்காங்க அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த ஒரு ஸ்கீம்னால் எனக்கு எங்கள் அம்மாவுக்கு மிஷின் வாங்கி கொடுக்க முடிஞ்சது அப்படின்னு நினைக்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது கண்டிப்பாக படி படின்னு சொல்கிறீங்க கண்டிப்பாக படிக்கிறேன் நான் படித்து மாதிரி என் அம்மாவுக்கு கண்டிப்பாக காதை ஆப்ரேஷன் பண்ணுவேன் எங்கள் அப்பாவுக்கும் ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய இருக்குது அதுக்கு நிறைய கடன் வாங்கியிருக்காங்க அது எல்லாத்தையும் இப்போ நான் தான் இருக்கேன் அதே மாதிரி படித்து என் அப்பா அம்மாவை எந்த ஒரு ஹெல்த்ல ரொம்ப கஷ்டப்பட்டேன் ஒரு பிளட்டுக்காக நான் ஏறாத இடம் இல்லை ரொம்ப கஷ்டப்பட்டு என் அப்பா அம்மாவை பார்த்துட்டு இருக்கேன் கண்டிப்பாக எந்த ஒரு இடத்துலையும் அவங்கள இழந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக எனக்கு ஒரு சின்ன ஆசை என் அப்பா அம்மாவை மட்டும் இங்கே கூப்பிட்றீங்களா வாங்க எங்க இருக்காங்க இருக்காங்களா எங்க தான் இருக்காங்க ஆனா எங்க இருக்காங்க நீங்க எந்திரிச்சு நிக்க முடியுமா எங்க இருக்கீங்க நீங்க மேல ஏறி வந்துட்டீங்க இந்த மேடையில இருந்து உங்க அப்பா அம்மாக்கு என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க அப்பா அம்மா கவலைப்படாதீங்க உங்களை எந்த இடத்துலயும் விட்டுற மாட்டேன் உங்களை தப்பா பேசினவங்க நான் பாத்துக்கிறேன் ஓகேவா எந்த இடத்துலயும் கவலைப்படாதீங்க உங்களை எந்த இடத்துலயும் விட மாட்டேன் இன்னும் படிச்சு உங்களை நான் நல்லா காப்பாத்துறேன் எல்லாருக்கும் ஒன்று ஒன்று சொல்கிறேன் ரொம்ப ஒரு மனசில் ஒரு விஷயம் தோணுனது நான் பார்த்தது எங்கள் அம்மாவை நிறைய பேர் ஹெல்ப் பண்ணி நான் பார்த்துருக்கேன் அந்த இடத்துல நான் சொல்கிறேன் எங்கள் அம்மாவை நீங்கள் ஹெல்ப் பண்ணனால தான் என்னமோ தெரில எங்கள் அம்மாவுக்கு மிஷின் வாங்கி கொடுக்கணும்னு எனக்கு தோணுச்சு கண்டிப்பாக நீங்கள் இன்னும் என்னை பற்றி பேச பேசதான் எங்கள் அம்மாவுக்கு இன்னும் நான் ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு நினைப்பேன் எங்கள் அப்பாவுக்கு மேலே இருக்க கடன் எல்லாம் நான் அடைச்சி அவங்கள ரொம்ப சந்தோஷமாகவும் நான் ரொம்ப படிச்சி அவ நல்லபடியா காப்பாத்தி சார் ஒரு திருப்பத்தை ஏற்படுத்துனதுக்கு ரொம்ப நன்றி சார் மா வைராகியம் இந்த தைரியம் உங்களுக்கு கல்வி கொடுத்தது அந்த கல்வி நம்மளுடைய தமிழக அரசு கொடுத்தது இந்த ஆயிரம் ரூபாய் என்ன செய்யும் அப்படின்னு நினைச்சு நினைச்சு பாத்துருப்பாங்கல்ல யாரோ அவங்களுக்கான பதில் இது தேங்க்யூ தேங்க்யூ ஃபார் டேக்கிங் இட் இந்த ரைட் பாத் ரொம்ப ரொம்ப நன்றி